ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வெயிட் லாஸ் சேலஞ்சோட இருபத்தி ஓராம் நாள் வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். நான் இன்றைக்கி அஞ்சு மணிக்கெலாம் எந்திரிச்சிட்டேங்க. எப்பயும் போல் எந்திரிச்சிட்டு ஆறு மணி வரைக்கும் இருக்கிற வேலைகள்லாம் முடிச்சுட்டு நம்ம ஆறு மணிக்கு இன்றைக்கி கரெக்டாக வாக்கிங் கிளம்பியாச்சுங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட காற்று இல்லாமல் அப்படியே எந்திரிச்சதுலேருந்து ஒரே வெக்கையாக தான் இருக்குதுங்க. சரி வாங்க நம்ம வாக்கிங் போயிட்டு வந்துடலாம். வாக்கிங் போயிட்டு நம்ம ஏழு மணி ஏழை காலுக்கெல்லாம் வீட்டுக்கு வந்தாச்சுங்க. வந்துட்டு குளிச்சுட்டு வந்துட்டு இன்றைக்கி ஒரு சூப்பரான ஒரு ஹெல்த்தியான ஒரு ஜூஸ் தாங்க இன்றைக்கி அடித்து காலையில் சாப்பிட போகிறேன். இந்த ஜூஸில் என்னென்ன சேர்த்துருக்கேன்னு வாங்க பார்த்துடலாம். பாருங்கள், மாதுளம்பழம், அப்புறம் நெல்லிக்காய், பீட்ரூட், கேரட், கொஞ்சம் மல்லிச்செடி, ஒரு துண்டு இஞ்சி, கொஞ்சம் கருவேப்பிலை, இது எல்லாத்தையுமே நம்ம அடித்து ஜூஸ் பண்ணியிருக்கோங்க. இது ஒரு ஹெல்த்தியான ஜூஸ்ன்னு கூட சொல்லலாங்க. இந்த ஜூஸில் என்ன பெனிஃபிட் அப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, குடல் மற்றும் உள் உறுப்புகளை நல்லா சுத்தம் செய்து ரத்த ஓட்டத்தை நல்லா ஓட வச்சு நம்மளுக்கு ஹீமோகுளோபினை அதிகரிக்க செய்யுங்க. அப்புறம் சருமம் சம்பந்தமான எந்த பிரச்சனை வந்தாலும் அதை சரி செய்து அதுக்கு நல்ல ஒரு தீர்வையும் கொடுக்குங்க. முக்கியமாக பார்த்தீங்கன்னா கண் குறைபாடையும் நல்லா சரி செய்யுங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இளநரை வராமல் தடுக்குங்க, முதிர்நரையும் தள்ளி போடுங்க. இந்த மாதிரி நிறைய பெனிஃபிட் இருக்குங்க. இந்த ஜூஸு எப்படி செய்யணும்னு விரிவான வீடியோவாக போட போகிறேங்க, அதில் நீங்கள் பார்த்துக்குங்க. அதுக்கப்புறம் இந்த ஜூஸ் குடிச்சு முடிச்சுட்டு நான் பிரேக்ஃபாஸ்ட்டு செய்ய ஆரம்பிச்சிட்டேங்க. எட்டே முக்காக்கெலாம் பிரேக்ஃபாஸ்ட்டு செஞ்சு முடிச்சாச்சுங்க. ஜூஸ் குடித்ததுனால பெருசாக எனக்கு ஒன்றும் பசி இல்லை. அதனால் இன்றைக்கி சத்து மாவு சூப்பாகவே நான் பண்ணிக்கிட்டேங்க. நிறைய காய்கறிகள் போட்டிருக்கிறேன் இன்றைக்குமேவும் சூப்பில். இந்த மாதிரி நல்லா ஹெல்த்தியாக காலையில் எந்திரிச்சு சாப்பிட்டோம்னா நல்லா உடம்பு சுறுசுறுப்பாக இருக்குங்க. இப்போ நான் இதை ஒரு ஒம்பது மணிக்கெல்லாம் சாப்பிட்டு முடிச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் நம்ம ரொட்டீனாக செய்கிற வேலைகள்லாம் செஞ்சு முடிச்சுட்டு மதியானத்துக்கு நல்லா சொரக்காய் போட்டு துவரம்பருப்பு போட்டு நல்லா கூட்டு பண்ணியிருந்தேங்க. அதுதான் எடுத்துக்கிட்டேன். ரெண்டே ரெண்டு சப்பாத்தியும் இந்த கூட்டும் கொஞ்சம் எடுத்துக்கிட்டேங்க. இதுதான் என்னோடய மதியான சாப்பாடுங்க. அதுக்கப்புறமா நம்ம ரொட்டீனாக செய்கிற எல்லா வேலைகளையும் முடிச்சுட்டு ஒரு அஞ்சரைக்கெல்லாம் ஒரே ஒரு சப்பாத்தி, கொஞ்சம் சொரக்காய் கூட்டு, ஒரு மாதுளம்பழம் நான் சாப்பிட்டுக்கிட்டேங்க. அஞ்சரைக்கு ஆறு மணிக்கெலாம் நான் இப்பயும் சொல்கிறது போல் தான் ஆறு மணிக்கெலாம் சாப்பிட்டு முடிச்சுட்டேன். அதுக்கப்புறமா மொட்டை மாடிக்கு போயாச்சுங்க. மொட்டை மாடியில் போயிட்டு இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு இருபது நிமிஷம் நடந்தேங்க. நடந்துட்டு அதுக்கப்புறமா மறுபடியும் கீழே வந்துட்டு நம்ம ரொட்டீனாக செய்கிற பாத்திரம் கழுவுற வேலைகள், அடுப்பு துடைக்கிற வேலை, இந்த மாதிரி பல வேலைகள் இருந்துச்சு. அதெல்லாம் முடிச்சுட்டு நம்ம திரிபலா பொடி ஒம்பது மணிக்கெல்லாம் எடுத்துக்கிட்டாச்சு.
அதுங்க.
அதுக்கப்புறமா நம்ம வீடியோலாம் எடிட் பண்ணுற வேலை இருந்துச்சு. அதெல்லாம் முடிச்சுட்டு நான் படுக்க போகிறதுக்கு பத்தரை ஆயிடுச்சுங்க. இன்றைய நாள் வீடியோ அவ்வளோதாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேங்க. அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாங்க. பாய்.